இது ஒரு கப்பல் கதை. ஆனால் இதில் உயிரோட யாரும் இல்ல. மற்ற கப்பல்களுக்குப் போல இதுவும் கடலில் பயணித்துக் கொண்டிருந்தது. பெயர் SS Ourang Medan. ஆனா ஒரு நாள் கடல் மத்தியிலிருந்து அந்த கப்பலிலிருந்து ஒரு எஸ்ஓஎஸ் ரேடியோ சிக்னல் வந்தது. அந்த சிக்னலில் ஒரு குரல், எல்லா அதிகாரிகளும் இறந்து விட்டார்கள், கப்டனும் இல்லை, நானும் இறக்கிறேன். அதுக்கு பிறகு சத்தமா ஒரு திடீர் குளிர் அமைதி. அந்த சிக்னல் கேட்ட அருகில் இருந்த கப்பல் உடனே அதே இடத்துக்கு சென்றது. அவர்கள் ஊராங் மெடன்ல ஏறிய போது பார்த்தது அதிர்ச்சி. முழு குழுவும் இறந்திருந்தார்கள். யாருக்கும் காயமில்லை. ஆனா அவர்களின் முகம் பயங்கரமான பயம் நிறைந்த நிலையில, கண்கள் பெரிதா திறந்திருக்கு, வாய் திறந்திருக்குது. அந்த முகங்கள்ல ஒரு மர்மமான திகில். அதிசயம்னா, சில நிமிஷங்களுக்கு பிறகு அந்த கப்பல் திடீர்னு தீப்பற்றி வெடிச்சு கடலில் மூழ்கிச்சு போச்சு. எந்த சான்றும் எந்த உடலும் எதுவும் மீதமில்லை. இன்னும் இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியல அந்த அவுரங் மேடன்ல என்ன நடந்தது. ஒரு விஞ்ஞான துயரம் இல்ல அமானுஷ்ய மர்மமா? அது வரலாற்றில் மறைந்த கடல் புதிர்.